நமக. முருகாசரணம். சௌந்தர்ய லஹரி. ஹரி ஓம். வாழ்க மகாதேவ். சௌந்தர்ய லகரியின் தொடக்க பாடலில் ஆதி சங்கராச்சாரியார் சிவசக்தி யுக்தோ என்ற வார்த்தைகளுடன் தொடங்குகிறார். இந்த உரை முதன்மையாக தேவியின் புகழாக இருந்தாலும் அவர் சிவன் என்ற வார்த்தையுடன் தொடங்குகிறார். சிவனும் சக்தியும் பிரிக்க முடியாதவை என்பதை இதன் கருத்து. தேவியின் உயர்ந்த முக்கியத்துவத்தை அவர் எடுத்துக்காட்டுகிறார். சக்தியின் இருப்பில்லாமல் எதுவும் நடக்காது என்பதை வலியுறுத்துகிறார். சக்தி இல்லாத நிலையில் சிவபெருமான் கூட இயக்கமோ செயலோ செய்யவோ இயலாதவர். அவள் இல்லாமல் அவர் முழுமையற்றவர் என்று அவர் விளக்குகிறார். சிவன் எங்கும் நிறைந்தவர். பரந்த வெறுமை அல்லது எல்லையற்ற அமைதியை குறிக்கிறார். மறுபுறம் சக்தி என்பது ஆதிகால சக்தி. அந்த பரந்த வெறுமையில் எண்ணற்ற வடிவங்களில் வெளிப்படுகிறது. சிவன் மற்றும் சக்தியின் சங்கமத்திலிருந்து படைப்பு பிறக்கிறது. தெய்வீக தாயின் மகத்துவம் என்னவென்றால், அவளை வணங்குவதற்கு தகுதியுடையவராக மாறுவதற்கு கடந்த காலத்தில் மகத்தான நற்பண்புகளையும் தகுதிகளையும் குவித்திருக்க வேண்டும் என்று சங்கராச்சாரியார் மேலும் விவரிக்கிறார். சிவம் சக்தி. சிவன் வெற்றி பெற முடிந்தால் சக்தி பெற்றார். இது இல்லை என்றால் கடவுள் அதிர்வுகளில் உண்மையில் திறமையானவர் அல்ல. எனவே ஹரி, ஹரே, பிரம்மா மற்றும் பிறரால் கூட நீங்கள் வணங்கப்படுகிறீர்கள். புண்ணிய செயல்களை செய்யாத ஒருவர் எப்படி உங்களை வணங்கவோ அல்லது துதிக்கவோ முடியும்? தெய்வீகமான சிவன் சக்தியுடன் இணைந்தால் பிரபஞ்சத்தை உருவாக்கவும் பாதுகாக்கவும் அழிக்கவும் ஆற்றல் பெற்றவர். இல்லையெனில் அவரால் அசைக்கக்கூட முடியாது. ஹரி, ஹர, பிரம்மா ஆகியோரால் போற்றப்பட்டு வணங்கப்பட்டும் உன்னை எப்படி பெரிய புண்ணியத்தை பெறாதவன் வழிபட முடியும்? நன்றி.